ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் சத்துவா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் டே வரும். அதில் வந்து சுண்டல் இருக்குல்லங்க, அதை லைட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணுவாங்க. அது கூட சீனியோ ஏதோ சேர்த்து சாப்பிட்ணும். அன்னைக்கு வந்து அதுதான் ஸ்பெஷலு. அது இல்லாமல் வீட்டில் நான்வெஜ் சமைப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த டேக்கு அப்புறம் தான் எப்போதுமே மழை பெய்யும், இதுக்கப்புறம் மழை காலம் ரெடியாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்களா. அது வந்து அந்த டேக்கு அப்புறம் தான் இந்த மாதம் பதினாலாம் தேதி நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே இங்கே மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். டைம் இப்போ மூணு மணி. வானம் இருட்டி இருக்கு. ஆனால் மழை வருமா என்னன்னு தெரியல, இருட்டிருச்சு தான். சில நேரம் வந்து இதே மாதிரி மதிய நேரத்தில் தூறல் வைக்கும், ஆனால் மழை வராது. நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நைட்டு மழை பெஞ்சதுன்னு. அதோட சரி, அதுக்கப்புறம் மழை வரல. ஆனால் இப்போ வானம் இருட்டி இருக்கு. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இடி இடிக்கிற சத்தம் கேட்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, வானம் ஓரளவுக்கு இருட்டிருச்சு. நான் எப்போதும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்து ரசிக்கிற இடம் வந்து இந்த மர சைடு தான், அழகா தெரியும். அதுக்கப்புறம் இருங்க சொல்கிறேன், அங்கே தெரிகிற ஆரஸ்வதி மரம் இருக்குல்லங்க, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வெள்ளை கலரில் சுத்தமாக அந்த மரமே தெரியாது. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஓரளவுக்கு இப்போ இருட்டி இருக்கு, பார்க்கலாம் மழை வருமா என்னன்னு தெரியல. மழை வந்தால் எப்போதுமே விறகு எடுத்து உள்ளே வைக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும், நிறைய வேலை சொல்வேன் இல்லைங்க. அந்த மாதிரி இன்றைக்கி எதுவுமே இல்லை. சமைக்கிற இடத்துல மட்டும் கட்டில் இருக்குது, அதுக்கப்புறம் பலாக்கட்டை, விளக்கு மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் ஈரமாயிடுச்சு அப்படின்னா அதுலேயே மண் அதிகமாக வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம கூட்ட முடியாது. அதை மட்டும் உள்ளே வைக்கணும். மழை எந்த மாதிரி வருதுன்னு பார்த்துட்டு செய்வேன். ஓகே, இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மழை வந்தாலும் வரலான்னு தெரியல. சரி, நான் காலையில் என்ன சமைச்சேன், வேறு என்னென்னலாம் சாப்பிட்டோங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? டைம் இப்போது கரெக்டாக ஆறு பதினஞ்சு ஆகுது. இங்கே இப்போவே சூரியன் வந்துருச்சு பாருங்கள். அப்போ இன்றைக்கி பயங்கரமாக வெயில் கொளுத்த போகுதுன்னு அர்த்தம். ஒலை வச்சுட்டேன், இன்னும் அரிசி போடலை. ஒலை வச்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். தண்ணியில் பாருங்களேன் எவ்வளோ எறும்புன்னு. குடத்துக்குள்ளே இருக்கிற தண்ணியிலையே நிறைய எறும்பு வருதுங்க. அந்த அளவுக்கு இங்கே வெயில் அதிகமாக இருக்குது. எங்கடா குளிர் இருக்குன்னு தேடி வர்றாங்க அவங்க. இதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். இன்னும் காலையில் பாப்பா எழுந்திருக்கல. இன்றைக்கி குழம்பு வந்து பசல் கீரை தான் சமைக்க போகிறேன். நேற்று வெளியே வச்சுருந்தேன், அதனால் இந்த மாதிரி ஈரமாக இருக்குது. கொத்தமல்லியை வந்து ஒரு கவரில் போட்டு வைக்க போகிறேன். கவரில் போட்டு வச்சா முடிஞ்ச அளவுக்கு காயாமல் இருக்கும்ல, அதனால தான். வீட்டில் அம்மா கவரில் தான் போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி நானும் கவரில் போட்டு வச்சுட்டு நைட்டு தூங்க போகும்போது வெளி ஆஸ்பெஸ்டஸ் மேலே வச்சுருவேன். இன்றைக்கி பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடியே மக்காச்சோளம் வேக வச்சுருந்தேன், அது ரெடி ஆயிடுச்சு. பாப்பா இன்னும் எழுந்திருக்கலல்ல, இப்போ தான் கேஸ் ஆஃப் பண்ணேன்.
தமிழ்நாட்டிலையுமே எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா பாப்பா இதுதான் நல்லா விரும்புவாள். சில நேரம் அவளாக சாப்பிடுவா, சில நேரம் வந்து நம்மளை உரிச்சு கொடுக்க சொல்லுவா. இன்னைக்கு காலையில் ரொம்ப ஹெல்தி ஃபுட், பால் குடித்த உடனே சாப்பிட சொல்லுவேன். இல்லாட்டி அவளுக்கும் டைம் இல்லை. எப்போதுமே பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிடுவா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பால் குடிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அவளுக்குமே லேட் ஆகும்ல, இப்போ தானே வயிறு ஃபில்லாக இருக்குன்னு, அதுக்கப்புறம் சாப்பிடுவா. ஏன்னா அங்கன்வாடி வந்து ஏழே காலுக்கெலாம் போகணும் இல்லைங்க, இல்லாட்டி ஒரு எட்டு மணியை போல் கொடுக்கலாம். காலையிலே சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சீக்கிரமாகவே வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் பாப்பா ஹெல்ப் பண்ணும். Madam is coming. Good morning சொல்லு. ஓஹ் ஓஹ் பிஸி. தேஜு நானும் சேர்ந்து ப்ரஷ் பண்ணியாச்சு. நான் ப்ரஷ் பண்ணுறதுக்குள்ளே தேஜு ஒன்று சாப்பிட்டு முடிச்சிட்டா. இப்படியாம்மா சாப்பிடுவாங்க? தாத்தாவுக்கு வைக்க மாட்டியா? சாச்சிக்கு ஏன்? அப்புறம் அவங்க கேட்க மாட்டாங்களா? அவங்களுக்கு ஒன்று வைமா. சரி சாப்பிடு, நான் அவங்களுக்கு இன்னொன்று வேக வச்சு கொடுக்குறேன். மக்காசோளம்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஏழே காலுக்கு பாப்பாவை ரெடி பண்ணி நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருந்தேன். அந்த டைமில் அப்பா அம்மா கூட கொஞ்சம் பேசினால சமைக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அதுக்கிடையில் வீடியோ எடுக்க முடியல. பசலைக்கீரை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு அதான் சமைச்சிருந்தேன். இன்றைக்கி காலைல சாப்பாடுமே அதுதான். சாப்பாடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ற நேரத்தில் எப்போதுமே தேஜு வந்துடுவா. அதனால் நானும் தேஜுவும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். காலையில் சாதம், அதுக்கப்புறம் பசலைக்கீரை குழம்பு தான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். தூங்கி எழுந்திரிச்ச உடனே பெட்ஷீட்டை மட்டும் மடித்து வைப்பேன். ஆனால் பெட் கவரை எடுத்துட்டு உதறிட்டு மறுபடியும் போட்டு வைக்கிறதெல்லாம் தூங்கி எழுந்திரிச்ச உடனே செய்ய மாட்டேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காது. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பெட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீழே வீட்டுக்குள்ளே தாவாரம் எல்லாமே கூட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா ஒரு பதினொன்று பதினொன்றரை இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்தான் வயல் வந்து குத்தகைக்கு எடு நெல் அறுவடை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. அந்த அரிசி அம்மா வந்து வேக வச்சு அரைச்சிட்டு சாக்கில் வச்சுருக்கும் போது அந்த நொச்சி இலை இருக்குல்லங்க, அது போட்டு வச்சாங்க அப்படின்னா வண்டு வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி போட்டு வச்சுருந்துமே ரொம்ப பழைய அரிசியாக மாறினனால எவ்வளோ பூச்சின்னு பாருங்கள். இது வந்து இதுக்கு முன்னாடியுமே ஒரு நாள் நான் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டெல்லாம் செத்ததுக்கப்புறம் மேலாக அரிசி எடுத்துருவேன். அந்த மாதிரி காய வச்சு காய வச்சே தான் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த போன வருஷத்துக்கு முந்தின அரிசி வந்து இவ்வளோ தான், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை. பாருங்களேன் எப்படி மாவு மாதிரி ஒரு மாதிரி அரிசியை அந்த வண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆக்கிருச்சோ என்னவோ. அரிசி அலசும்போது கிட்டத்தட்ட நாலஞ்சு டைம் அலசுறேங்க.
இது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதுதான் காய வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் சமைச்சோம் அப்படின்னா சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கூட சொல்லுவீங்கல்ல, ஏன் சாப்பாடு கொஞ்சம் கருப்பு கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்குன்னு. இந்த பழைய அரிசிங்கிறனால அப்படி தெரியும். அதுக்கிடையில் ரேஷன் அரிசியுமே சமைச்சு சாப்பிட்டுப்போம். இந்த பழைய அரிசி தாங்க வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ரீசன்ட் டைமில் நான் சாப்பிட்றதுமே இதே அரிசி தான். அதுக்காக தூக்கி அங்கே போட முடியும். அதனால காய வச்சுட்டு அந்த வண்டு மட்டும் செத்து போயிருச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்படி காய வைக்கும்போது அந்த வண்டு சாகிறதுக்கு எப்படியும் ரெண்டரை மணி நேரம் ஆயிருங்க. என்னாச்சு அப்படின்னா லைட்டாக மேலாக இருக்கிற அரிசி சூடாகும்போது உள்ளே போய்க்கும். மறுபடியும் மேலாக இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கீழே தள்ளி காய வைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகும். இந்த வேலை முடிகிறதுக்குமே ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா வந்து தர்பூசணி பார்த்தது ரொம்ப ஆசையாயிடுச்சு. வெட்டி குடுமா வெட்டி குடுமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. உண்மையாகவே கொஞ்சம் மாவு மாதிரி சூப்பராக இருந்தது. இங்கே வாங்கினது தான். எப்படி சாப்பிட்றா பாருங்கள் வீடியோ எடுக்கிறேங்கிறதுக்காக. வெயிலில் வேலை செஞ்சுக்கிட்டே இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. தர்பூசணியெல்லாம் சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறம் பாப்பா வந்து அடிப்பம்பில் தான் குளிக்க வச்சுருந்தேன். குளிக்க வச்சு முடித்து பவுட்ரெல்லாம் போட்டுட்டு இப்போ பாப்பா தூங்குறதுக்காக ரெடி ஆகிட்ருக்காங்க. நானும் தூங்கு தூங்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கல. ஏன்னா இவ தூங்குற டைமில் தான் நான் ரிலாக்ஸாக குளிக்க முடியும். இதுக்கப்புறம் தான் நான் குளிக்கணும். ஒரு வழியாக அந்த எல்லா பூச்சியுமே செத்து போயிடுச்சுங்க. எனக்கு புடைக்க தெரியாதுங்களா, அதனால் எப்போதுமே அரிசி காய வச்சோம் அப்படின்னா வெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே ஆற வச்சுருக்கேன். சாப்பாடு செய்யும்போது அப்பாக்கிட்டேயாவது இல்லாட்டி அந்த பாட்டிக்கிட்டேயாவது சொல்லி புடைக்க சொல்லிடுவேன். எனக்கு இப்போ வரைக்குமே நான் இன்னும் கற்றுக்கல, அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம் எப்போ தான் நான் கற்றுக்கிறேன்னு. இப்போ அரிசி வீட்டுக்குள்ளே நல்லா ஆறட்டும். நான் குளிக்கிறதுக்காக தண்ணி கொண்டுட்டு வந்தேன். தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே தூங்கிடும் தேஜு. அதனால் நான் தண்ணி கொண்டுட்டு வரேன். அவள் தூங்குனதுக்கப்புறம் குளிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சாயங்காலம் வேலை வந்து மதியம் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் விளக்கிடுவேன். குழம்பு தேவைப்பட்டது அப்படின்னா கேஸில் மட்டும் நைட்டு எப்போதும் போல் பழைய சாதம் தானே. எனக்கு வந்து சில நேரம் நான் ப்ரெட்டு சாப்பிடுவேன், இல்லாட்டி கோதுமை தோசை சுட்டுப்பேன். அவங்களுக்கு வந்து பழைய சாதம். அதனால் உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் கோவக்காய் தான் பொரியல் பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணுறேன். இதுக்கப்புறம் தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுற வீடியோ நான் கொஞ்சம் எடிட் பண்ணணும். வீடியோவெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு ஒரு வேளை மழை வர்றதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். மழை வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எனக்கு ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. சரி, நான் அந்த பலாக்கட்டை கட்டில் விளக்கு மாதிரிலாம் உள்ளே வச்சிடுறேன். அடுப்புலையுமே இந்த வட்டை வச்சு மூடணும். எல்லாமே முடிஞ்சிருச்சு. சரி, நான் என்னோடய வேலையை ஆரம்பிக்கிறேன். சரி, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ எடிட் பண்ணலான்னு உட்காந்தேன். மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. சாப்பாடு போட்டு தரவாமா? நீ ஊட்டி விடுமா. ஆ சொல்லு.
மேடம் சில நேரம் அப்படிதான், நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலும் சரி, சரியாக தூங்கலைனாலும் தூங்கி எழு பசியில் எழுந்திரிச்சிட்டாங்கன்னா ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு ம் நல்லா இருக்க குழம்பு. சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கப்புறம் செய்யணும்.
தேஜு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் எப்போதும் போல் வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. திடீர்னு செம்ம சவுண்டுங்க, என்னால் வாய்ஸ் ஓவரே பண்ண முடியல. இந்த வீடியோ வந்து நான் நேற்று எடுத்தது தான். ஆனால் நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லைங்க, அதில் வந்து அதிகமாக வாய்ஸ் ஓவர் கொடுத்தனால நீங்கள் அந்த வீடியோலேயே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஓவர்லலாம் நிறைய இடியும் மழை சத்தமாக தான் கேட்டிருப்பீங்க, அந்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா செம்ம காற்றுங்க.
சுமார் இது வந்து டே விலாக் ஷூட் பண்ண அன்னைக்கு சாயங்காலம் மழை பெஞ்சு புயல் வந்த மாதிரி காற்றடிச்ச அன்னைக்கு நான் ஈவினிங் விலாக் ஷூட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டு எப்போ கரண்ட் போகும், அதை விட சார்ஜ் விஷயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. இங்கே பாருங்களேன், இது வந்து மாமா கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, டார்ச் லைட், அதோட சார்ஜர் ஐயோ எலி கடிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருங்க பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். இங்கே இந்த சார்ஜர் கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் இந்த சார்ஜர் தான் செட் ஆகும். இங்கே பார்த்தீங்களா, சின்ன சின்ன எலி இருக்குல்லங்க, அது வந்து கடிச்சு இப்படி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். நான் சார்ஜர் வாங்கவும் சொல்ல மறந்துட்டேன், சார்ஜ் பண்ணுறதும் இல்லை. அதனால் வீட்டுக்குள்ளே வந்து இந்த சார்ஜ் லைட்டில் எவ்வளோ நேரம் லைட் எரியும்னு ஒன்றுமே தெரியாது. இப்போவே கரண்ட் போயிடுச்சு. இங்கே வெளியே மழை எப்படி பெஞ்சிட்ருக்குன்னு பாருங்களேன். உண்மையாகவே இன்றைக்கே கூட புயல் வந்தாலும் வருமாங்கிற பயத்தில் இருக்கோம். வாங்க பாருங்கள். கேமராவில் பார்க்கும்போது வெளிச்சம் இந்த அளவுக்கு இருக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பி. ஆனால் அப்பா வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக இடி இடிக்குது, இந்த பப்பாளி மரம் விழுந்துரும், நீ வெளியே போய் நின்று வீடியோ எடுக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இங்கே பாருங்கள், வாசல் படிக்கிட்ட தான் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இடி பயங்கரமாக இருக்குது. அதை விட மரமெல்லாம் கீழே விழுகிற மாதிரி காற்றடிக்குது. அங்கே பாருங்கள். இதுக்கு முன்னாடி செம்ம காற்றா இருந்தது, நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறனால ஈவினிங் இருந்த சுச்சுவேஷனுக்காக நான் எடுத்தது. செம்ம காற்றுங்க, வெளியே எங்கேயுமே போக முடியாது, எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம். அதை விட நைட்டு எல்லாருமே சிரமப்பட போகிறோம்னு நினைக்கிறேன். கரண்ட் விடுவாங்களா என்னன்னு சுத்தமாக தெரியல. ஒடிசாவில் எங்கள் ஊரில் கரண்ட் போச்சு அப்படின்னா நைட்டு என்னென்னலாம் அவஸ்தைப்படுவோன்னு வேற நீங்கள் இந்த விலாகில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. அதனால மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க.
Dubbing artist வேற எப்போ பார்த்தாலும் ஓவராக பேசுகிறாங்க.
ஆமா, லூசாங்க.
நீதான் லூசு, நீதான் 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 நீதான்.
இது வந்து நேற்று நைட்டு ஒரு ஆறரை ஆறே முக்கால் இருக்கும். அந்த டைமில் காற்று சுத்தமாக இல்லை, மழையுமே நின்றுருச்சு. ஆனால் லைட்டாக தூறிக்கிட்டே இருந்தது. இடி லைட் மழை தூறிக்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த ஈவினிங் டைமில் நீங்கள் பார்த்த மாதிரி காற்றெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் கரண்ட் இல்லாமல் எல்லா இடமும் இருட்டாக இருக்குது. லைட் இருந்திருந்தால் கண்டிப்பாக லைட் அடித்சாவது வீடியோ எடுத்திருப்பேன். இது வந்து ஒரு எட்டு மணி இருக்கும். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கோதுமை தோசை தான் எனக்கு, தம்பி, மாமனாருக்கு எல்லாருக்குமே செஞ்சுருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மழை அந்த டைமில் இல்லை. இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா சாப்பிடும்போது மாமனார்கிட்ட ஒரு டார்ச் லைட் வச்சுருந்தாருங்க. ஆனால் நாங்கள் சாப்பிடும்போது மொபைல் வச்சுருக்கேன்னு அவரும் ஆஃப் பண்ணிட்டாருங்களா, சரியாக வீடியோ எடுக்க முடியல. அவங்க சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. வெளியே இந்த மாதிரி இருட்டாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் எடுக்கலை, தூங்க போகிறோங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயுமே அந்த சார்ஜ் லைட்லேயும் லைட் எரியலை.
இங்க பாருங்க, இந்த இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப பேய் இருக்கும்.
அந்த வீட்டுக்குள்ள தான் பேய் இருக்குமா? அப்போ நீ யாரு? நீ பேய் இல்லையாம்மா?
இல்லையா?
அங்கே பாரு, வீடியோவில் பாரு, பேய் மாதிரி தெரியுதா? அப்புறம் சொல்கிறேன் அந்த வீட்டுக்குள்ளே தான் பேய் இருக்குன்னு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.